கேளாதலிக்கும் முன் கேடல் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையான் நல்லிணை பதத்தில் நாடிக் கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதுமை தாக்கிய பக்குவம் ஆக்கினை ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நம்ம ரமணர் ரூமில் இந்த டிவியில் பார்க்குற மாதிரி இந்த லேண்ட்ஸ்கேப் இருக்குது பாருங்க, அந்த மோடில் இந்த அவசரப்படாமல் 3 நிமிஷம் பார்க்குறவா நம்ம ரமணர் அருணாச்சலா கிளப்பில் எல்லோரும் பார்க்குற மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம ரமணர் ரூம்லேருந்து ஒரு வீடியோ போடணும்னு பரமேஸ்வர சங்கல்பம். அதாவது நான் வந்து இந்த பவர் ஆஃப் ப்ரெசன்ஸ் நிறைய புக்கு வச்சுன்னு இருக்கேன் இங்கே, செட் ஆஃப் புக்ஸு. அதுலேருந்து பவர் ஆஃப் ப்ரெசன்ஸை அப்படியே பெரட்டினேன். இந்த natesa mudaliyar பற்றி வருது அதில், டேவிட் காட்மேன் எடிட் பண்ணது. அவர் தான் சாது நட்டானந்தாவாக பிற்காலத்தில் அறியப்படுறார். நம்ம ரமண பகவான்கிட்ட பார்த்தேன்னா என்ன ஒரு விசேஷம்னா, அந்த குரு கடாட்சம் இருக்குது பாருங்க, அது அப்படியே எஃபோர்ட்லெஸ்ஸாக வருது. அப்படிங்கிறதுக்கு இவர் போய் நிற்கிறார், அருள் வேணும் அருள் வேணும் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கார். பகவான் ரொம்ப நாழி பேசலை. அதுக்கப்புறம் பொறுமையாக பகவான் ரிப்ளை பண்ணுறார். டிப்பிக்கல் பகவானுக்கே உரியது, அருள் வேணும் வேணும் வேணும்னு சொல்கிறியே, இந்த வேணும்னு சொல்கிறது வந்து இப்போது எனக்கு முன்னாடி நிற்கிற உடம்பா சரீரம் அருளை கேட்குறதா, இல்லை சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு சைத்தன்ய வஸ்து அருளை கேட்குறதா? சரீரம் ஜடம், அதை கேட்காது அது. அப்போது அதுக்குள்ளே இருக்கிற சைத்தன்ய வஸ்து தான் அந்த அருளை கேட்குறது. இந்த சைத்தன்ய வஸ்து யாருன்னு பார்ப்பா அப்படின்னு பகவான் அழகாக சொல்கிறார். இதில் என்னன்னாக்கா, natesa mudaliyar வந்து பகவானை பார்க்கறதுக்கு முதல்லயே சேஷாத்ரி சுவாமிகளை போய் பார்க்குறார். சேஷாத்ரி சுவாமிகள் வந்து இதில் போட்டிருக்கு, ஜிவி சுப்பிரமணிய ஐயர் அவரோட போய் சேஷாத்ரி சுவாமிகளை வந்து, அவர் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார், அவரோட போய் சேஷாத்ரி சுவாமிகளை வந்து அவர் பார்க்கறச்ச, ஜிவிஎஸ் ஐயரோட பார்க்கறச்ச, ஞானம் அப்படிங்கிறது வந்து மலையிலையோ குகையிலையோ கிடையாதுப்பா, இங்கே அங்கே சஞ்சாரம் பண்ணுறதுல கிடையாது. எல்லா ஆப்ஜெக்ட்ஸையும் விலக்கி தள்ளிட்டு நேத்தி நேத்தின்னு விலக்கி தள்ளிட்டா தான் மாத்திரம் இருக்கிற அந்த ஞானம் ஸ்வரூபம் தான் ஞானம் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமிகள் உபதேசம் பண்ணுறார். இந்த விஷயம் பகவான் காதுக்கு போகும்போது பகவான் சொல்கிறார், சேஷாத்ரி சுவாமிகள், சேஷாத்ரி வந்து பிரம்ம வித்தியை எப்படி எவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்கார், அவரை தான் வந்து இந்த லோகம் வந்து பைத்தியங்கிறது, லோகத்தோட இதுவே எனக்கு புரியலன்னு பகவான் கமெண்ட் பண்ணியிருக்கார். அந்த natesa mudaliyar வந்து பகவான் சொல்லியும் கேட்காம ஆரஞ்சு ரோப்ஸ் போட்டுக்கிறார் சன்னியாச இது. கடைசியில் நீங்கள் அவரோட இன்டர்வியூலாம் பார்த்தேன்னா கூட அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்கார். நீங்கள் சாது நட்டானந்தான் போட்டு பார்த்தா ரமணாசிரமம் இன்டர்வியூ இதில் வரும். ஏன்னா 1980s அவர் இருந்தார். அவர் வந்து பகவான் வேண்டான்னு சொல்லியும் ஆரஞ்சு ரோப்ஸை போய் யார்கிட்டயோ வாங்கி சன்னியாசம் வாங்கிட்டார். அப்போ தான் சாது நட்டானந்தாவாக ஆறார். ஆனால் அதில் அவருக்கு ஒரு பெரிய சக்ஸஸோ மன நிம்மதியோ இல்லை. அதுக்கப்புறம் ஒர்க்கை எடுத்துக்கிறார் சன்னியாசியாக இருந்தோம். அப்படியே பிற்காலத்தில் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல் இதில் அவர் ஆன்மீகத்தில் எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறார். அதனால் பகவான் யாருக்குமே சன்னியாசம்னு கொடுத்தது கிடையாது. இதில் என்னன்னாக்கா பகவானோட அந்த ஹையஸ்ட் டீச்சிங், அந்த அவேர்னஸ் இருக்குது பாருங்க, அந்த அவேர்னஸ்க்குள்ளே நீ போ அப்படிங்கிறத பகவான் ஒரு லேடிக்கு உபதேசம் பண்ணுறத இந்த சுவாது நட்டானந்தா பார்த்துருக்கார். அதாவது அந்த லேடி என்ன பண்ணுறா, அந்த விமன் டிவோட்டி பகவானுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணி பாதத்தை தொட்டு அந்த பாதத்தை அப்படி கண்ணில் இது பண்ணிக்கிறா. அப்போ பகவான் அதை ரொம்ப நாள் பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு நாள் உபதேசம் பண்ணுறார். ரியல் பாதம் எதுனாக்க நான் ஸ்புரிச்சுன்னு இருக்கிற அந்த ஆத்ம ஜோதிஷ், அந்த அவேர்னஸ் உங்களுக்குள்ள இருக்கே அதுதான் ரியல் பாதம். அந்த அவேர்னஸை பற்றி இருக பற்றின்னு இருக்கிறது தான் ரியல் குரு பக்தி அப்படின்னு சொல்லி பகவான் வந்து உபதேசம் பண்ணுறார். சாது நட்டானந்தாக்கு வந்து பகவான் தீட்சை கொடுக்கணும்னு ஆசை. அதனால் வந்து கனவுல வந்து ரைட் சைடு மார்பை அழுத்தி கூட பகவான் ஒரு தடவை தீட்சையும் கொடுக்குறார் இந்த சாது நட்டானந்தாக்கு. இவர் தான் வந்து நமக்கு உபதேச மஞ்சரி அப்படின்னு ஒரு புஸ்தகம் பகவானோட ஃபிலாசாபிக்கல் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணுது. விசார சங்கிரகம் அப்படின்னு வந்து ஒரு புக் இருக்குது வேதாந்தத்தில், அதையும் இவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணவர். இவர் வந்து இந்த குருவாச்சக கோவை முருகனார் எழுதினது இருக்கு பாருங்க, அதை தொகுத்த பெருமையும் இந்த சுவாமி நட்டானந்த natesa mudaliyar கொண்டோ. இவர் ரமணரை பற்றி தெரிஞ்சுக்கிறது எங்கன்னா ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு டிவோட்டி தான் ரமணரை பற்றி சொல்கிறார் வரார். இதுக்கு முன்னாடியே இவருக்கு வந்து ராமகிருஷ்ண விஜயமும் விவேகானந்த விஜயமும் வந்து ஒரு டிவோட்டி கொடுத்து அதை படித்து வந்து ஆன்மீக நாட்டம் ரொம்பவே தான் இருக்குது இவருக்கு. இந்த கதையில் வருதா நான் முன்னாடி சொல்லியிருக்கேனா அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பரமேஸ்வரனை வந்து நீ பூஜை பண்ணணும், என்னையே நினை கூப்பிட்டுன்னு இருக்காத அப்படிங்கிற மாதிரியான ஒரு உபதேசம் இவருக்கா இல்லை சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் நான் வந்து அதை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேனே, ஒரு நிமிஷம் இருங்கோ. I think இவர் தான் நினைக்கிறேன். இவர் பகவானை பார்த்துட்டோ இவர் தான் நினைக்கிறேன். சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் நான் திருப்பி பார்க்குறேன். இதில் என்னன்னாக்க காவியகண்டா கணபதி முனி வந்து ஒரு தடவை மலையில் சுற்றின்னு இருக்கிறதுக்கு முன்னாடி ரமண பகவானை பார்க்க வரார். யாருன்னா நம்ம காவியகண்டா கணபதி சாஸ்திரி. அந்த காவியகண்டா கணபதி சாஸ்திரி அப்படி வரும்பொழுது சான்ஸ்கிரிட்லேயே கான்வர்சேஷன் பண்ணுற ரமண பகவானோட கொஞ்சம் வேதாந்திக் ஸ்காலர்ஸும் இருக்கான். அதை வந்து இவர் பக்கத்தில் நின்று சாது நட்டானந்தா பார்க்கும் பொழுதோ நம்ம எப்படி என்னைக்கு இப்படிலாம் பேசுவோம்னு நினச்சிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிறார். பாடி கான்ஷியஸ்னஸ் போய் ஒரு சமாதி நிலையில் அவர் இருக்கார். பகவான் வந்து இவருக்கு தான் நம்ம எல்லாருக்கும் ரீஅஷூரன்ஸ் பண்ணது. தாகம் எதுக்கு, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் எந்த சக்தி உங்களை இங்கே அழைச்சின்னு வந்திருக்கோ அந்த சக்தி உங்களை ஆத்மாவை கண்டிப்பாக ரியலைஸ் பண்ண வைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சுப்ரீம் அஷூரன்ஸ். இப்போ நமக்கெல்லாமும் அப்படிதான் நம்மளை வந்து அருணாச்சலத்துக்கு வர வச்சிருக்கு.
ரமண தர்சனம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டெய்லி ரமண தர்சனம் பண்ணுறோம். என்ன டிவியில் வந்து லைவில் பார்க்குறோம், அவரோட புஸ்தகத்தில் பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் ரமணா. நான்னு சொன்னாலே ரமணா தான். நானை நம்ம ரமணரை விடவே முடியாது. நமக்கும் அதுதான். எந்த சக்தி நம்மளை அருணாச்சலத்துக்கு கூட்டின்னு வந்ததோ, மேலேயோ கீழேயோ கொஞ்ச நாள் அப்படியே விலகி போயிட்டா மாதிரி, அது ஒரு அப்பாவோட லீலை. ஆனால் நம்ம எங்கேயும் வந்து போகிறதுக்கு முடியவே முடியாது. அப்பாவோட தான் என்றைக்கும் இருப்போம். அருணாச்சலத்தை கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அருணாச்சலத்தோட இரண்டரை கலப்போம், அது சந்தேகமே இல்லை. அதை வந்து பகவான் வந்து இவர் மூலமாக நிரூபிச்சிருக்கார். எனக்கு வந்து அந்த கதை, அந்த கனவு கதையை நான் சொல்கிறேன். அதாவது என்னன்னாக்கா, இவர் வந்து ரமணரையே ரொம்ப நினச்சின்னு இருக்கும்பொழுது கனவுல வந்து ஒரு உபதேசம் வருது. ரமணர் சொல்கிறார், நீ மகேஸ்வரனோட கிரேஸை நீ வந்து ஃபஸ்ட்டு வழி இது பண்ணணும், என்னையே நினச்சின்னு இருக்காத அப்படின்னு பகவான் கனவுலேயே சொன்ன உடனே அவர் வந்து மகேஸ்வர உபாசனையை பண்ணிட்டு தான் வந்து பகவானை பார்க்குறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். இவர் தான் அது. அதாவது என்னன்னாக்கா, Bhagavan appeared to him in a dream and said, do not think continually of me. You must first obtain the grace of Maheshwara, the lord of the bull. ஏன்னா நந்திகேஸ்வரரை வச்சிருக்க Maheshwarar, first meditate on him and secure his grace. My help will follow as a matter of course அப்படின்னு ஈஸ்வர உபாசனையை பகவான் இப்படிலாம் ஜென்ரலாக உபதேசம் கொடுத்ததே கிடையாது. ரொம்ப ரேராக பகவான் கொடுத்த உபதேசத்தில் இந்த மாதிரி ஒரு இது நமக்கு ஒரு எபிசோடு வருது. அதையும் நான் இதில் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ இது என்னமோ நின்று நின்று வருது. இது என்ன ஒரு வருஷம்தான் ஆச்சு. இது OnePlus Lite, இது என்னமோ தெரில, அது நின்று நின்று. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு முதல்ல எல்லாம் கரெக்டாக காரலேஷன் வரும், அதுக்கப்புறம் இப்போ ஒரு லேகோடு வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் பேசும்போதே அப்படி தான் இருக்குது. ஸோ அது இருக்கட்டும். நம்ம ஏதாவது ஒரு ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணி இன்றைக்கி சத்சங்கத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். பகவான் இருக்கார், நமக்கு எல்லாம் இருக்கார் பகவான், எனக்கு அந்த நம்பிக்கை. சாது நட்டானந்தாவோடது தன்னால் வந்தது பாருங்க, அதே வருது. உள்ளது 40 வந்திருக்கு. நம்ம அதுலேருந்து கொஞ்சம் வர்சஸ் பார்க்கலாம். உருவந்தானாயின் உலகு பரமற்றா உருவந்தானன்றேலுவற்றி நுருவத்தை கண்ணுறுதல் யாவனவன் கண்ணலார் காட்சியுண்டோ கண்ணது தானந்தமிழா கண். உலகறிவு முன்றாயுதுத்தொடிங்குமேனும் உலகறிவு தன்னால் ஒளிரும் உலகறிவு தோன்றிமறை தற்கிடனாய் தோன்றிமறை யாதொளிரும் பூன்றமாமத்தே பொருள். ஞானமான் தானே மெய்ஞானாவா ஞானமா ஞானமாம் பொய்யா மெய் ஞானமுமே. ஞானமா தன்னையன்றி இன்றணிகள் தாம் பலவும் பொய்மையாம் பொன்னையன்றி உண்டோ புகழ்.
அதாவது உள்ளது நான் சொல்லியிருக்கேன், முன்னாடி இருந்த டிவோட்டீஸ்க்கெலாம் அவெல்லாம் அதை பார்க்குறாளா, ரமணர் இதெல்லாம் அவெல்லாம் ரொம்ப கரை கண்டவா. அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் பேர் கூட சுந்தரம் சார்னு பேர், பெங்களூரில் தான் இருக்கார். பாப்பறாரான்னு தெரியல இதை. அவர்கிட்ட ஒரு நாள் பார்க்கில் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் பெங்களூரில். அப்போ சொன்னேன், ரமணரோட ஒவ்வொரு இந்த உள்ளது நாற்பதெல்லாம் ஒவ்வொரு அக்ஷரமும் நம்ம மந்திரம். அது அதில் வந்து பகவான் தன்னோட அருள் அப்படியே பொதிச்சு வச்சுருக்கார். கண்டிப்பாக ரமணமயம், ரமண ஜோதிஷ், ஆத்ம ஜோதிஷ் நமக்குள்ளே இருந்து நம்மளை கண்டிப்பாக வழி நடத்தும். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருண சிவா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கேளாதலிக்கும் முன் கேடில் புகழி கேடு செய்யாதல் அருணாச்சலா. சையனத்தல்லி சேவினை சுட்டமலால் உய்வகேதிரி அருணாச்சலா. வாவென்ற ஹம்புக்குள் வாழ்வருள் என்றே என் வாழ்விழந்தேனருள் அருணாச்சலா. மிட்டிடர் கட்டமா மிட்டிடாதெனை உயிர் மிட்டிட அருள் புரிய அருணாச்சலா. லாபமீ இகபர லாபமீ எனையுற்று லாபமே நூற்றனை அருணாச்சலா. மறுபடி சொல்லலை வந்தேன் படியில வருந்திடும் தலைவிதி அருணாச்சலா. சேராய் நன்மை நீராயுருகி கண்ணீரால் கழுவேன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ ரமணாய.